அப்போஸ்தலர் நல்ல நடவடிக்கைகள் எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எப்படி இது ஆகும்? இது எப்படி ஆகும்? இவ்வளோ பெரிய ஒரு அதிகாரி, அவருடைய ஜெபம் மட்டும் கேட்கப்பட்டது, அவருடைய தான தர்மங்கள் பரலோகத்திலே நினைத்தருளப்பட்டது. அப்போ அவர் என்ன குவாலிஃபிகேஷன்ல இருந்தார்? எப்படி ஜெபம் பண்ணார்? இவ்வளோ அதிகாரத்தில் இருக்கிறவர் ஜெபிப்பாரா? ஒரு வேலை கிடையாது. ஆனா ஜெபம் டைமே இல்லை பாஸ்டர், டைமே இல்லையா அவங்களால ஜெபிக்கிறதுக்கு. நிறைய பேர் இப்படிதான் சொல்றாங்க, டைமே இல்லை பாஸ்டர். எப்போ கடவுளுக்கு டைம் இல்லைன்றாங்களையோ ஆசீர்வாதத்துக்கு அவங்களுக்கும் டைம் கிடையாது. எப்போ தேவனுக்கு உங்கள் நேரத்தை கொடுக்கவில்லையோ கர்த்தர் உங்களுக்காக நேரத்தை கொடுக்க மாட்டார். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். எப்போ உங்களுக்கு ஜெபம் கசக்குதோ, எப்போ ஜெபம் வேண்டான்றீங்களோ, எப்போ ஆராதனை வேண்டாம், சபை வேண்டாம், எனக்கு டைம் இல்லை என்று சொல்றீங்களோ, உங்களுக்கு அழிவு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். தைரியமா நான் சொல்றேன், உங்களுக்கு அழிவு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எந்த ஒரு மனுஷன், எந்த ஒரு மனுஷி தேவனிடத்தில் கிட்ட கிட்ட சேர்ந்து ஜெபத்தில் அதிக நேரம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நித்தியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நித்திய நித்தியமான வாழ்வு, பரலோக வாழ்க்கை அவர்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜெபமே இல்ல பாஸ்டர் என்று சொல்லுகிறவர்கள் நரகத்துக்கு ஆயத்தமாக மாறிவிட்டார்கள். நரகத்துக்கு ஆயத்தமாக மாறிவிட்டார். இது புரிந்து கொள்ளுங்கள் தேவ ஜனமே, புரிந்து கொள்ளுங்கள். இந்த கொர்நேலியுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, இவனுடைய தான தர்மங்கள் பரலோகத்தில் நினைத்தருளப்பட்டது என்றால் இவன் யார்? இவன் நூற்றுக்கு அதிபதி, பெரிய அதிகாரி. குவாலிஃபிகேஷன் அடுத்த வசனம் பாருங்க, 10ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் முழுவதும் இன்னைக்கு வாசிங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நபர், எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். முதல் முதல் ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களிலே முதல் முதல் இவர் வீட்டில தான் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். ஏன் இவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது? அநேகருடைய ஜெபங்கள் ஏன் கேட்கப்படலை பாஸ்டர்? என் ஜெபம் கேட்கவே மாட்டுறார் ஆண்டவர், நான் எவ்வளோ ஜெபிக்கிறேன் வரவே மாட்டேங்குதுன்னா, இந்த 4 ஸ்டெப்பில் நீங்கள் இல்லைன்னா அவுட்டுன்னு அர்த்தம். உங்கள் ஜெபம் அவுட்டு. என்ன 4 ஸ்டெப்பு? இந்த கொர்நேலியுடைய இந்த 4 ஸ்டெப்பு என்ன? 2வது வசனம், அவன் தேவ பக்தி உள்ளவனும். முதல்ல ஒரு மனுஷனுக்கு தேவ பக்தி இருக்கணும். தேவ பக்தி உங்களுக்கு இருக்கா? எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் விட்டு கொடுக்காம இருக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய வேலை வந்தாலும், எவ்வளவு பெரிய